கோவை பெருநாயக்கன் பாளையத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது இதில் சுற்றுப்பகுதியில் இருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர் கோவை பெருநாயக்கன் பாளையம் பேரூராட்சி சார்பில் பெருநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி குத்துவள கேட்டு தொடங்கி வைத்தார் முகாமிற்கு பெருணாயக்கன் பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் விஸ்வ பிரகாஷ் தலைமை வகித்தார் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் கோவை மாவட்ட பேரூராட்சிகள் துறை உதவி இயக்குனர் துவாரநாத் சிங் செயல் அலுவலர் நந்தகுமார் துணைத் தலைவர் உமாதேவி பழனிசாமி துப்புரவு ஆய்வாளர் பரமசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஆதிராதன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் துறை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை காவல்துறை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தாட்கோ மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு முகாமில் பங்கேற்ற பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர் மேலும் மாற்றுத்திறனாளி ஒருவரின் மனுவை அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பேராட்சித் தலைவர் விஸ்வ பிரகாஷ் பெற்றுக் கொண்டார் இதில் கவுன்சிலர்கள் பாலகிருஷ்ணன் அம்பிகா பால்ராஜ் கமலவேணி சிவராஜ் பிரகாஷ் ரங்கசாமி சவுந்தர்யா பிரதீப் கந்தசாமி ஜனனி உமாபதி சந்தோஷ்குமார் சுப்ரமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்